இருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு குளிர்ச்சியான மலைப்பிரதேசம் தான் ஏற்காடு ஏற்காட்டில் முக்கியமா எந்தெந்த இடங்களெல்லாம் சுத்தி பார்க்கலாம் இங்க சாப்பிட என்னெல்லாம் இங்கே கிடைக்கும் இங்கேயே தங்கி இரண்டு மூணு நாளா சுத்தி பார்க்குறேன்னு நினைக்கிறவங்க எங்க ஸ்டே பண்ணலாம் போயிட்டு வர மொத்தம் எவ்வளவு செலவாகும் என்பதை பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம் ஏற்காடுக்கு சுற்றுலா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஏற்காடு கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரை சார்ந்த சேர்வராயன் மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு இது கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரத்தி முன்னூத்தி இருபத்தாறு அடி உயரத்தில் அமைஞ்சிருப்பதாலே இங்கு நிலவக்கூடிய கிளைமேட் எப்பவுமே ரொம்ப கூலிங்கா இருக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடர்களிலே மிகவும் உயரமான சிகரங்கள் வந்து தான் அமைஞ்சிருக்கு இங்கு பார்க்க குறைவான தொகை இருந்தாலே போதும் அழகா நாம ஏற்காட்டை சுத்தி பார்த்துட்டு என்ஜாய் வரலாம் அதனாலே ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி என அன்போடு அழைக்கப்படுது ஊட்டி கொடைக்கானலுக்கு அடுத்தபடியாக ஒரு தலைச்சிறந்த ஸ்தலமாக ஏற்காடு இன்னைக்கு வரைக்குமே விளங்கிட்டு வந்து ஏற்காட்டுக்கு போக நீங்கள் எங்கே இருந்தாலும் சேலம் வந்துட்டு இருந்து நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம் ஓன் வெஹிக்கிள் இல்லாதவங்க பஸ்லையும் டிராவல் பண்ணலாம் சேலத்திலிருந்து ஏற்காட்டுக்கு உடனுக்குடனடியாக பஸ்ஸஸ்லையும் இருக்குது இருந்தாலும் இன்ஸ்டேஷனில் பொறுத்த வரைக்கும் நம்ம ஓன் வெஹிக்கிளில் போனால் நிறைய இடங்களை சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர முடியும் சேலத்திலிருந்து நம்ம பயணத்தை ஆரம்பித்த உடனே முப்பது கிலோமீட்டர் தொலைவில் மலைப்பாதையில் இருபது கொண்டை வீசி வளைவுகளை கடந்து மலை உச்சியை நம்ம அடையலாம் ஏற்காட்டுக்கு வந்த உடனே நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது ஏற்காடு லேக் அண்ட் போட் ஹவுஸ் இந்த ஏரியா போயிட்டு சுற்றி பார்க்கறதுக்காகவே என்ட்ரன்ஸில் பத்து ரூபாய் டிக்கெட் வாங்குறாங்க அது மட்டும் இல்லாமல் நம்ம பைக்கு காரை எடுத்துட்டு போனால் பார்க்கிங்க்கு தனியாக காசு வாங்குறாங்க இந்த ஏரியாவில் சுற்றி பார்க்கறதுக்கு எவ்வளோ இடங்கள் இருந்தாலும் இந்த ஏரியில் தனியாக ஒரு போட் ஹவுஸ் அமைச்சிருக்காங்க இந்த போட் ஹவுஸில் பெடல் படகு வரிசை படகு மோட்டார் படகு என மூன்று வகையான படகு சவாரிகள் இயக்கப்படுது இதில் பெடல் படகு நாலு பேருக்கு முப்பது நிமிஷத்துக்கு இரநூத்தொம்பது ரூபாவும் வரிசை படகு அஞ்சு பேருக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் இரநூத்தொம்பது ரூபாவும் வாங்குறாங்க மோட்டார் படகு எட்டு பேருக்கு பத்து நிமிஷத்துக்கு வந்து எழுநூறுபா வாங்குறாங்க ஸோ கண்டிப்பாக ஏற்காடுக்கு போனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணாம சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க அந்த ஏரிக்கு பக்கத்திலேயே சூழல் சுற்றுலா பூங்கா அமைஞ்சிருக்கு இந்த பூங்கால பத்து ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள போயிட்டா மான் வாத் மயில் போன்ற உள்ளிட்ட ஒரு சில விலங்குகளை பார்த்து நம்ம என்ஜாய் பண்ணலாம் இந்த இடத்தை மிஸ் பண்ணாம பாருங்க அடுத்ததான் பார்க்க போறது அண்ணா பார்க் இந்த பூங்கா ஏற்காடு ஏரிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கு இந்த பூங்காவை சுற்றி பார்க்க பெரியவர்களுக்கு பதினஞ்சு ரூபாயும் குழந்தைகளுக்கு பத்து ரூபாயும் வீடியோ கேமரா எடுப்பதற்கு ஐம்பது ரூபாயும் போட்டோ எடுக்கிறதுக்கு இருபத்தஞ்சு ரூபாயும் வாங்குறாங்க இங்கு கோடை காலத்தில் மலர் கண்காட்சி மிக சிறப்பாக நடத்தப்பட்டு வருது குடும்பத்தோடு ஃப்ரெண்டோடு வரவங்க நல்லா சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல சூப்பரான பார்க்காக இன்னைக்கு வரைக்குமே இருக்கு ஏற்காட்டில் அடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம் கிளியூர் நீர்வீழ்ச்சி ஏற்காடு ஏரியிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கும் இந்த நீர்வீழ்ச்சிக்கு அவ்வளோ சீக்கிரம் பைக்கில் போக முடியாது ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடியே நம்ம பைக்கை பார்க் பண்ணிட்டு அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் வந்து படியில் நடந்து போற மாதிரி தான் இருக்கும் ஏற்காடு ஏரி நிரம்பு வழியும் போது அந்த அருவியில் நீர் வரத்து இருக்கும் மழைக்காலங்களில் மட்டுமே அந்த அருவியில் தண்ணீர் அதிகமாக வரும் ஏன்னா மற்ற டைமில் குறைவாக வரும் ஏற்காட்டில் வரவங்க மறக்காம இந்த அருவியும் சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க கிளியூர் நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்திலேயே லேடி சீட் ஜென்ஸ் சீட் சில்ட்ரன் சீட் என மூணு வியூ பாயிண்ட்கள் பக்கத்து பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கு இங்கு இயற்கையாகவே அமைஞ்சிருக்கும் பாறையிலே வியூ பாயிண்ட் மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து சேல நகரத்தை பார்த்து ரசிக்கலாம் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் இந்த லேடி சீட்டுக்கு பக்கத்திலேயே ரோஸ் கார்டன் அமைஞ்சிருக்கு வகையான ரோஜா பூக்கள் இனங்களை பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த இடத்துக்கு போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வாங்க ஜெனடிக் ஹெரிடேஜ் கார்டன் லேடி சீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த கார்டனும் அமைஞ்சிருக்கு ஸோ மறக்காமல் இந்த இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வாங்க இதுவும் ஒரு தரமான சுற்றுலாத்தலமாக இருக்குது ஏற்காட்டுக்கு போனால் அடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம் பொட்டானிக்கல் கார்டன் ஏற்காட்டில் நிறைய பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது இந்த தாவரையல் பூங்கா லேடி சீட் ஜென் சீட்டுக்கு போகிற வழியில் அமைஞ்சிருக்கு இந்த தாவரையல் பூங்காவில் பல வகையான தாவரங்களை பார்க்க நினைக்கிறவங்க இந்த தாவரையல் பூங்காவுக்கு போயிட்டு பார்த்து சுற்றி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க அடுத்ததாக பார்க்க போகிறது பக்கோடா வியூ பாயிண்ட் இது ஏற்காடு ஏரியில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து கீழே தெரியக்கூடிய சிறிய சிறிய கிராமங்களை பார்த்து ரசிக்கலாம் அந்த ஒரு தரமான வியூ பாயிண்டா இன்னைக்கு வரைக்குமே ஏற்காட்டுல இந்த பக்கோட வியூ பாயிண்ட் இருக்கு மறக்காம நீங்க இந்த இடத்துக்கு போயிட்டு சுத்தி பாருங்க அடுத்து ஏற்காட்டுல முக்கியமா பார்க்க வேண்டியது சேர்வராயன் கோயில் இது ஏற்காட்டுல இருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு இது இந்த பகுதி மக்கள் வழிபடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த குகைக்கோள்னு சொல்றாங்க இந்த இடமும் ஏற்காட்டுடைய ஒரு மிக உயரமான பகுதியாகவும் சொல்லப்பட்டு வருது கண்டிப்பா ஏற்காட்டுக்கு போனா இந்த இடத்தையும் சுத்தி பாருங்க ஏற்காட்டு சுத்தி பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்களை பற்றி நம்ம இந்த வெடியில பார்த்தோம் இவ்வளவுதானா ஏற்காட்டில் சுற்றி பார்க்க இடங்கள் இருக்குதுதான்னா கண்டிப்பாக இல்லை ஏற்காட்டில் இன்னும் சுற்றி பார்க்க சின்ன சின்ன நீர்வீழ்ச்சி ஓடைகள் ட்ரக்கிங் ஸ்பாட் ஏரிகள் பல வியூ பாயிண்ட்டுகள் பச்சை பசுமையான காபி தேயிலை தோட்டங்கள் என பல இடங்கள் ஏற்காட்டில் பார்த்து நம்ம ரசிக்கலாம் எல்லா இடங்களிலுமே ஒரே நாளில் சுற்றி பார்த்துட முடியுமானா கண்டிப்பாக முடியாது இரண்டு மூணு நாட்கள் இங்கேயே தங்கி தாராளமாக சுற்றி பார்க்கலாம் இங்கே தங்கி சுற்றி பார்க்குறங்களுக்காகவே நிறைய காட்டேஜஸ் ரிசார்ட் வந்து இங்கே ஏற்காட்டில் இருக்குது குறைந்த அதிகபட்சம் ஐநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரைக்கும் நிறைய ரூம்கள் அவைலபிளாக இருக்குது நீங்கள் நேரில் போய்ட்டு உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ரூமை புக் பண்ணி ஸ்டே பண்ணிக்கலாம் ஒரு நாள் தான் டைம் இருக்குது ஒன் டே ட்ரிப்பு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு விடியற் காலையிலே சீக்கிரமாக கிளம்பிட்டா நிறைய இடங்களை தாராளமாக நம்ம சுற்றி பார்க்கலாம் ஒன் டே ட்ரிப் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தாலே போதும் ஏற்காட்டை தாராளமாக சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்